சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். TVK தலைவர் Vijay அவர்கள் சுற்றுப்பயணம் செய்ய தயாராகிட்டாரு. அவருடைய இந்த சுற்றுப்பயணம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும், திராவிட கட்சிகள் அதை எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறது குறித்து நம்மளோட பேசுறதுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், Vijay அவர்கள் சுற்றுப்பயணம்லாம் போகிறதுக்கு ரெடியா இருக்காரு. இப்போ இதை மற்ற கட்சிகள் எப்படி சமாளிக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல TVK தலைவரோட சுற்றுப்பயணம் ஊர் ஊரா போறது வந்து வெற்றி அடையும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக இதில் இந்த சுற்றுப்பயணம் தொடங்குறதுல வந்து மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே வந்து மக்கள் அவரை வரவேற்கிறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. அவர் போக வேண்டியது மட்டும்தான் பாக்கி. ஏன்னா இது வந்து கட்சி ஆரம்பித்து நீங்கள் 2 வருஷமாக இன்னும் போகல இன்னும் போகல நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. மக்களுக்கே அது வந்து ஒரு எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. ஒரு ஒரு நாளுமே அவருடைய பார்க்கணும், அவர்கிட்ட வந்து சில குறைகள்லாம் சொல்லணும், மனுக்கள் கொடுக்கணும். ஏன்னா அவரை தலைவரை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து என்னதான் இன்னும் நடிகர் Vijay நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலும் அவரை தலைவராக மக்கள் ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம குறைய கேட்கறதுக்கே இன்னைக்கு ஆள் இல்லை. ஒரு எம்எல்ஏக்கோ எம்பிக்கோ ஓட்டு போடுறோம், ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் அவங்க அந்த பகுதிக்கு வராங்களா, அந்த மக்கள்கிட்ட பேசுறாங்களா அப்படின்றதே கிடையாது. இப்போ 4.5 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின்ட்டு வீடு வீடாக போயிட்டு நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அதுவும் மக்கள் பிரதிநிதிகள் போகிறது கிடையாது, வாலண்டியர்ஸை போட்டு அங்கேருந்து போட்டு இங்கே பார்ட் டைமாக அவங்களுக்கு ஜாப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு. ஆனால் மக்கள் வந்து நம்ம குறைய கேட்கறதுக்கு ஒரு தலைவர் வரமாட்டாருன்ற ஒரு ஏக்கம் இருக்குது, அதுக்கு போகிறாங்க. கண்டிப்பாக அடுத்து மாநாட்டிலேயே சொல்லிட்டாரு, மக்கள் சந்திப்பு தான், இதற்கப்புறம் எனக்கு இதுதான் வேலையே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏற்கனவே சொன்னார் அவர், மற்ற கட்சிகள்லாம் கட்சி ஆரம்பித்து எல்லா வீட்டுக்கும் போகிறதே வந்து பெரிய கஷ்டமாக இருக்கும், நாங்கள்லாம் எல்லா வீட்டுக்கும் போனதுக்கு அப்புறம் தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லி. ஸோ இப்போ அகைன் அந்த வீட்டு வாசப்படி வரைக்கும் போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குது. அது நானுமே ரொம்ப எதிர்பார்க்குறேன். இக்கட்டு இல்லை ரொம்பவுமே வந்து நெருக்கடி யாருக்கு இருக்கும் அப்படின்னா ஆளுங்கட்சி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவர் போகிற இடங்கள்ல பாதுகாப்பு அம்சங்கள் பர்மிஷன் கேட்டு எப்படியும் கொடுக்க மாட்டாங்க, அது தெரியும். அதுக்கு பல நிபந்தனைகள் விதிப்பாங்க. மறுபடியும் கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த பர்மிஷன் வாங்க வேண்டியிருக்கும். அந்த நிபந்தனைகளை கேட்டு அதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், நீங்கள் பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த மாநாடு நீங்கள் எடுத்துங்க, நம்ம மாநாட்டுக்கு முன்னாடி பேசணும், அந்த மாநாடு எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பேசணும். மாநாட்டில் நான் கம்பேரிசனுக்காக சொல்கிறேன், விக்கிரவாண்டி மாநாட்டில் காவல்துறை பாதுகாப்பு ரேம்ப் வரைக்கும் இருந்தது, பார்த்துருப்பீங்க. இந்த மாநாட்டில் ரேம்ப் வரைக்கும் கிடையாது. அந்த மாநாட்டு திடலுக்குள்ளேயே வந்து போலீஸ்கள் கம்மி, காவல்துறையினும் ரொம்ப கம்மி. ஆனால் டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறதுல வெளியே என்ஹெச்ல நாங்கள் வந்து அந்த டிராஃபிக்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த இடத்துல வந்து நிறைய போலீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களோட நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இது வந்து ஒரு பேசிக்காக நான் பார்க்குறேன் கம்பேரிசனில். கடந்த மாநாட்டுக்கும் இந்த மாநாட்டுக்குமே காவல்துறையினர் வந்து ஸ்டேஜ் கிட்ட வரல. ஏன்னா லாஸ்ட் டைம் என்ன ஆச்சுன்னா காவல்துறையினர் கூட சிலர் செல்ஃபி எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு ஆர்வம் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. இன்னைக்கு வந்து நான் நேற்று கூட ஒரு டிபேட்டில் பேசினேன், மற்ற கட்சிகள் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட தவெகவுக்கு வாக்களிக்க, விஜயண்ணாவுக்கு வாக்களிக்க ஆர்வமாக இருக்காங்க. நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் தடுக்க முடியாது.
இல்ல, மக்கள் கூட்டம் நல்லா வருது, ஓகே.
கண்டிப்பா வரும்.
எனக்கு என்ன கேள்வினா, இப்ப எதிர்கட்சிகள் எல்லாருமே கூட சுற்றுப்பயணம் போக ஆரம்பிச்சாங்க. இப்ப எடப்பாடி அவர்கள் கூட தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஒரு சுற்றுப்பயணம், முதல் ஆளுங்கட்சி கூட அவங்களோட தேர்தல் பணிகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அன்புமணி அவர்கள் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காங்க, பிரேமலதா அவர்கள் சுற்றுப்பயணம். இப்ப இது எல்லாத்தையும் விட தவெகவோட சுற்றுப்பயணம் அப்படின்னா கண்டிப்பா அட்டென்ஷன் இருக்கும். ஆனா இது எந்த வகையில மாற்றா இருக்கும்னு கேக்குறேன்.
இல்ல, இப்போ இன்னைக்கு வந்து எடப்பாடி அவர்கள் கூட்டுற கூட்டமா இருக்கட்டும், மற்ற கட்சி தலைவர்கள் வந்து போறதா இருக்கட்டும், அங்க வந்து கூட்டம் கூட்டப்படுது.
நம்ம அதை வெளிப்படையாக நம்ம ஓப்பனாகவே பேசலாமே. சில இடங்கள்ல மூட்டை மூட்டையாக வச்சு அந்த பட்டுவாடா நடக்கிறதுலாம் தெரியும்.
ம்.
100 ரூபாவா 200 ரூபாவா கூட்டிட்டு வரவங்களுக்கு வண்டி செலவு, இது எல்லாத்தையும் செலவு பண்ணி தான் கூட்டி வராங்க.
ம். ம்.
தாவேக்காவுக்கு அப்படி கிடையாது. அன்னைக்கு இந்த பகுதிக்கு வராரு அப்படின்னா இன்னைக்கு நைட்டு 7 மணிக்கு வராருன்னு தெரிஞ்சதுன்னா அன்னைக்கு காலையிலேருந்து லீவ் போட்டு அங்கே இருப்பாங்க.
ம்.
அவங்களுடைய தொழிலை விட்டுட்டு, அவங்களுடைய வேலையை விட்டுட்டு, அவங்களுடைய காசை விட்டுட்டு அங்கே இருக்கிறவங்க தான். ஏன்னா மாநாட்டு வந்தவங்களே அவங்க சொந்த காசை போட்டு செலவு பண்ணி இவ்வளோ தூரம் வந்து பார்த்துட்டு போறாங்கன்னா, எங்க ஊருக்கு வராரு தளபதி அப்படின்னா அங்க கண்டிப்பா அந்த ஒரு ஆர்வத்துல அவனுடைய வேலையை விட்டுட்டு கூட இருந்து பார்த்துட்டு போற அளவுக்கு அவர் என்ன பேசுறாரு, அவர்கிட்ட நம்ம என்ன எப்படி வந்து அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றது.
ம். ம்.
எனக்கு என்னன்னா அது எப்படி நடக்க போகுதுன்ற ஒரு இமேஜினேஷனுக்குள்ளே என்னால போக முடியல.
ம்.
ஏன்னா ஆமா, இது எந்த அளவுக்கு போக போகுது, ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு வந்து ஒரு கிரேஸ்ல இருக்காங்க.
ஊர் ஊரா போறது வந்து ம். ம்.
நீங்க வந்து அது ரசிகர் மனப்பான்மைன்னு இல்லை, நம்ம பார்க்கணும்னு ஆசைப்படுற ஒரு தலைவரை நம்ம இப்போ இவ்வளவு கிட்ட நம்ம பார்க்குறோம் அப்படின்ற ஒரு கிரேஸ்ல இருக்காங்க.
ம்.
அந்த ஆர்வம் மிகுதியில மக்கள் எந்த அளவுக்கு அதை ரிசீவ் பண்ண போறாங்க, இல்ல அந்த இடத்துல இன்னும் இந்த பாதுகாப்பு குறைபாடுகள் எப்படி இருக்கும், இல்ல அதை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க.
ம்.
ஏன்னா சின்ன விஷயம், ஒரு பவுன்சர் ஹேண்டில், ஒரு மிஸ்ஹேண்டில் பண்ணதே வந்து எந்த அளவுக்கு போச்சுன்னு நம்ம பார்க்குறோம்.
ம். ஒரு வாரத்துக்கு டாக் போச்சு அதுவே.
அதுவே தான் இது வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ம்.
அங்க பேசுனதுல நிறைய குறைகள் வச்சாரு அரசு மேல, அவர் செய்ய போற விஷயங்களை சொன்னாரு.
ம்.
அதெல்லாம் தாண்டி பவுன்சர் விஷயமும் ஒரு அங்கிள்ன்ற ஒரு வார்த்தையும் தான் வந்து டாக்கா போயிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா மற்ற விஷயங்களை மறைக்கிறதுக்கு இவங்களுக்கு தேவை.
ம்.
அந்த மாதிரி பூசி மொழுகிற வேலையை தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இது எப்படி போகுதுன்ற இமேஜினேஷன் எனக்கே வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கு.
ம்.
ஏன்னா இப்போ அண்ணாமலை அவர்கள் பண்ணாரு, அந்த யாத்திரையை பார்த்தீங்கன்னா கேரவன்லேயே முடிஞ்சதுன்னு நிறைய விமர்சனங்கள் இருக்கு.
ம்.
பாரத் ஜோடோ பண்ணாரு, பாரத் ஜோடோ பார்த்தீங்கன்னா மக்களோட மக்களா போனாரு, அது வந்து ரொம்ப இணக்கமா இருந்ததுன்ற ஒரு இம்பாக்ட் இருக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி இவரது இருக்குமா, இல்லை எந்த மாதிரி பண்ண போறாரு, நடந்து போக போறாரா, இல்லை வண்டியில போக போறாரா, இல்லை ஜங்ஷன் ஜங்ஷன் போக போறாரா, தொகுதி ஃபுல்லா போக போறாரா, இது எல்லாமே ஒரு ஆர்வத்தை வந்து மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு இருக்கு.
ம். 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 ஓகே. ம்.
அதை எப்படி போலான்றதை நம்ம பார்க்கணும்.
ஓகே. இப்போ என்னன்னா Vijay அவர்கள் ஊர் ஊரா போக போறாரு அப்படிங்கிறது ஆயிடுச்சு. அவருக்கு கூட்டம் நல்லா சரி, ஆனா இந்த கூட்டமெல்லாம் அவருக்கு வாக்கா மாறுதா அப்படின்னு எப்பவுமே உங்களை நோக்கி அந்த கேள்வி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எப்பவுமே சிரஞ்சீவி தான் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா சொல்லிட்டு இருக்காங்க. சிரஞ்சீவி கூட பாருங்க, கடைசி 8 மாசம் தான் கட்சி ஆரம்பிச்சு வேலை செஞ்சாரு, ஆனா கடைசியா தோத்துட்டாரு. அதே மாதிரிதான் விஜய்க்கும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை தானே மறுபடியும் மறுபடியும் வைக்கிறாங்க.
சிரஞ்சீவி அவர்கள் வரும்போது அவருக்கு சினிமாவில் இருந்த கிரேஸ் என்ன, அவர் எந்த மாதிரி விட்டுட்டு வந்தாருன்னு தலைவர் கூட சொல்லிட்டாரு. நாங்கள் வந்து மார்க்கெட்டை போனதுக்கப்புறம் எங்கள் பிழைப்பை தேடி வர்ற அரசியல்வாதி கிடையாது அப்படின்றது சொன்னார்.
ம். சார், Vijay சிரஞ்சீவி வரும்போது அவர் மார்க்கெட்ல ஃபர்ஸ்ட்
அவர் இன்னைக்கு Vijay அண்ணா இருக்கிற லெவலுக்கு அன்னைக்கு சிரஞ்சீவி இருந்தாரான்னு பார்க்கணும்.
இருந்தாரு. ம், ம், ம்.
ரீசெண்டாக 8 மாசத்துல வந்து எதையும் சாதிச்சிட முடியாது.
ம்.
நீங்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த கேடர்ஸை வந்து வழி நடத்தணும்.
ம்.
நம்ம எல்லாருமே என்ன பேசுறோம்னா, ஏன் 2024க்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சுட்டு அவர் அந்த எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்றோம்னு கேட்குறோம்.
ம்.
அந்த கேடர்ஸை அந்த எலெக்ஷன்னா எப்படின்றத அவர் பார்க்க வைக்கிறாரு.
ம்.
நீங்க அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கேடர்ஸ் வந்து ஒரு ரசிகர் மனப்பான்மையில தேட்டரில் எப்போ படம் வரும், அந்த படம் ரிலீஸ் எப்படி கொண்டாடலாம், அந்த வெற்றி விழாவை எப்படி கொண்டாடலாம், இந்த ஒரு மைண்ட் செட்ல இருந்திருப்பான்.
ம்.
இல்லைன்னா ஊர்ல ஏதாவது நலத்திட்ட உதவிகள் பண்ணலாமா, மக்களுக்கு சாப்பாடு போடலாமா, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருப்பான். ஆனால் அரசியல் படுத்தணும்.
ம்.
ஒரு தேர்தல்னு அறிவிச்சா எப்படி வேட்பாளரை சூஸ் பண்றாங்க, அந்த வேட்பாளரை மக்கள் எப்படி அணுகுறாங்க, இதெல்லாம் பார்க்கணும்.
ம்.
ஒரு தேர்தலை அவன் சீரியஸா பார்க்கணும்.
ம். ம்.
அப்பதான் அந்த கேடர்ஸ்க்கு அரசியல் மயப்படுத்தணும். இவ்வளவு பெரிய இளைஞர் கூட்டத்தை தன் பின்னாடி வச்சிருக்கக்கூடியவர் ரொம்ப பொறுப்புணர்ந்து அந்த கூட்டம் இந்த அரசியல் மயப்படணும் அப்படின்றத ஒரு தேர்தலை அவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா முன்னாடி வச்சார்.
ம். ம்.
24 தேர்தலில் உங்களுக்கு விருப்பமான கட்சிக்கு வாக்களிங்க, ஆனால் அதை எப்படி நீங்கள் அணுகணுன்றதை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யணும் அப்படின்றத கொடுக்கறதுக்காக தான் தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாராளுமன்ற தேர்தலில் அவர் கண்டெஸ்ட் பண்ணாலும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு அந்த தேர்தலை இவங்க அரசியல் மயப்படுத்தப்பட்டு அவங்களுடைய பார்வை அரசியலாக மாற்றப்பட்டிருக்கு.
ம்.
அதற்காக தான் இவ்வளவு நாள் எடுத்திருக்காங்க. அதை வந்து அவர் பண்ணலைன்னு நான் பார்க்குறேன்.
ஆனா இப்பயும் கூட நீங்க ரசிகர் மனப்பான்மையில தான் மாநாட்டுல நடந்தாங்க அப்படின்னு ஒரு நீங்க எலெக்ஷன் பார்த்ததுக்கு அப்புறம் கூட அதே மாதிரி தான் இருக்காங்க.
நீ நான் தெளிவாக சொன்னேன், இந்த கேடர்ஸ் வந்து பொலிட்டிசைஸ் ஆகணும்னு.
ம். ஆ.
கேடர்ஸ் பொலிட்டிசைஸ் ஆயிருக்காங்களா, அது எந்த அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கணும்.
ம்.
ஏன்னா அங்கே வந்திருக்கக்கூடிய 15 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் அங்கே வந்து கூடினாங்க.
ம்.
15 லட்சம் பேரை நாங்கள் அரசியல் படுத்தணும் அப்படின்னா அதுக்கு வருஷங்கள் ஆகும்.
ம்.
இன்னும் 70 ஆண்டுகளாக இங்கே கட்சி நடத்திக்கிட்டு இருக்கவங்க கூட அவங்க கட்சியில ஒரு அமைச்சர் மேடை ஏறி என்ன பேசணுன்ற ஒரு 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 பொறுப்பு கூட வந்து இன்னும் உணர்த்தலை.
ம். ம்.
சைவத்துக்கும் வைணவத்துக்கும் எப்படி விளக்கம் கொடுக்கக்கூடாதோ அப்படி கொடுத்து அநாகரிகமான ஒரு பேச்சை வந்து மேடையில பேசக்கூடிய அளவுக்கு அவர் அமைச்சர் பதவியை பறிக்கிற அளவுக்கு வச்சிருக்காங்க.
ஒரு அநாகரிகமான பேச்சா இருந்தது. ம்.
ஸோ இங்க வந்து எல்லாரையுமே நம்ம 100% திருப்தி பண்ணிட முடியுமா, பொலிட்டிசைஸ் பண்ண முடியுமான்னா அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம்.
பட் ஆனால் அந்த கேடர்ஸை நீங்க வழி நடத்தணும் அப்படின்னா அந்த கேடர்ஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிள் தேவை.
ம்.
2024 தேர்தல் இவங்களுக்கு நிறைய பேர் வந்து எங்ககிட்டயும் அப்ரோச் பண்ணாங்க. எங்கிட்ட அப்ரோச் பண்ணி எப்படி வந்து பூத் வாலண்டியர்ஸ் வந்து என்ன வேலை பார்ப்பாங்க, எந்த இடத்துல RTI போடணும், எந்த இடத்துல ஓட்டர்ஸ் லிஸ்ட் எடுக்கணும், எந்த இதில் வந்து நீங்கள் வந்து டேட்டாஸ் எடுப்பீங்க, இது எல்லாத்தையுமே வந்து கேட்டு கேட்டு நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
ஏன்னா முன்னாடி நம்ம ஒரு 2-3 எலெக்ஷன் பார்த்துருக்கோம்.
ம்.
அந்த எலெக்ஷன்ஸில் ஃபேஸ் பண்ணதில் வச்சு அவங்க எக்ஸ்பீரியன்ஸை வந்து கேதர் பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் தவெகவோட பியூட்டி என்ன அப்படின்னா, கற்றுக்கிற விஷயம் யார்கிட்ட இருந்தாலும் கற்றுக்குறாங்க.
ம்.
அது நீ சின்னவங்க பெரியவங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது.
மாற்று கட்சியிலிருந்து கத்துக்கிறாங்க.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தது அப்படின்னா அதை ஏற்க வேண்டிய கமெண்ட்டாக இருந்தால் எடுத்துக்கிறாங்க.
ம்.
நீங்க தமிழக வெற்றி கழகம் அப்படின்றதுல இக்கு வரணமான ஆரம்பிச்சதுல இருந்து அவங்க நிறைய தவறுகள், ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்குதுன்னா சுட்டி காட்டுறாங்கன்னா அதை திருத்திக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இதை வந்து அவங்க கிட்ட ஒரு பெஸ்ட் குவாலிட்டியாக நான் பார்க்குறேன். இதுதான் வந்து தெளிவா ஒரு இளைஞர்களை, பக்குவமடையாத இளைஞர்களை பக்குவப்படுத்தி அரசியல் படுத்துறதா நான் பார்க்குறேன்.
இப்போ வந்து கருத்து கணிப்புகள் வெளியானது இந்தியா டுடேவோட கருத்து, அதை ஸ்கிப் பண்ணிட்டு போக முடியாதுன்னு நினைக்கிறேன். தவெக வந்து எந்தவித பாதிப்பும் திராவிட கட்சிகள் ஏற்படுத்தாது அப்படின்னு தான் அந்த சர்வேல சொல்லப்பட்டிருக்கு. இது பத்தி உங்க கருத்து என்ன சார்?
சரி, அந்த சர்வே பேசிக்கே வந்து எனக்கு சரியாக படலை. ஏன்னா வந்து நம்மளுக்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ஒரு வருஷம் தான் ஆகுது.
ம். ம்.
அவங்க எடுத்த சர்வே பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னைக்கு நடந்தால் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஆமா. ம். ம்.
ஸோ இது நடத்த வேண்டிய தேவை என்ன, யாருக்காக நடத்துனாங்கன்னு எனக்கு புரியல.
இல்ல, மூட் ஆஃப் the நேஷனுங்கிறது எவ்ரி 6 months ஒன்று வெளியாகிறது தான்.
சரி, எவ்ரி 6 months நடக்கும். அதை வச்சு இப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு நம்ம வந்து ஆழம் பார்க்கறதுன்றது ஒப்பீடே வந்து தவறு.
ம்.
நம்ம வந்து ஒரு நாடாளுமன்ற, நம்ம ஒரு ஒரு தேர்தலையும் பார்க்குறோம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேறு விதமாகவும் சட்டமன்ற தேர்தலுக்கு வேறு விதமாகவும் தான் மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. அது ஒரு ஒரு தேர்தலையும் நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்காக இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுவா அப்படின்னா ஆப்வியஸ்லி இன்னைக்கு இருக்கிறதுல பாஜக எதிர்ப்புல மிகப்பெரிய ஒரு கூட்டணியா இன்னைக்கு வந்து அமைச்சு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்கக்கூடிய திமுகவுக்கு தான் மக்கள் வந்து திரும்புவாங்க.
ம்.
ஆனால் அதை தவெகவும் ஆப்ஷனா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கனாலே கிடையாது.
ம்.
ஏன்னா பாராளுமன்ற வேட்பாளர் யாரு, இவங்களுக்கு பிரதமர் வேட்பாளராக யாரை வச்சு இவங்க தவெக நிற்க போறாங்க, எந்த ஒரு ஸ்டாண்டும் இன்னும் சொல்லலை. ஸோ மக்கள் எப்படி ஆப்வியஸ்லி அங்கே போவாங்க.
ம்.
அவங்க சொல்றது இன்னைக்கு இருக்கிற ஸ்டாண்ட்ல மக்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, ஓகே இன்னைக்கு வந்து பாராளுமன்ற தேர்தல் நடந்தா என்ன பண்ணலாம், இப்போ வந்து மோடி ஓகேவா, இல்லை மோடி ஓகே இல்லை, அப்போ நம்ம வந்து ஆப்போசிட்டா நம்ம DMK போகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் பாஜக எதிர்ப்புல திமுகவோட ரொம்ப தெளிவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய தவெகவை நோக்கி இந்த மக்கள் திரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
2029 தாங்க பாராளுமன்ற தேர்தல்.
ம்.
2028 இந்த கணிப்பு எப்படி மாறுதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த கருத்து கணிப்புகள் மட்டும் இல்லை, பல கருத்து கணிப்புகள் தேர்தல் முடிவுகளில் மக்களால் மாற்றப்பட்டிருக்குன்றதை நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
400 ஜெயிக்க போறாங்க அப்படின்னு பாஜகவை 2024 முன்னாடி பேசின இதே சர்வேஸ் தான் அவரை வந்து 200 கிட்ட வந்து சுருக்கி வச்சிருக்கு. ஸோ
இருந்தாலும் Vijay க்கு கொடுத்திருக்க அந்த பெர்சன்டேஜ் நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போக முடியாது இல்லையா? ஒரு 15% Vijay எடுப்பார் அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக 15% இருக்குது. இப்ப நாம் தமிழர் சீமான் அவர்கள் கொஞ்சம் வாக்கு அப்படி இப்படின்னு கொஞ்சம் வச்சிருக்காங்க. இப்ப அந்த வாக்குகள் தான் ஷிஃப்ட் ஆக போகுது. இப்ப திமுக அதிமுக எந்த வித பாதிப்பும் ஏற்படாதுன்னு சொல்றாங்க.
இல்லை, இது வரைக்கும் நடந்த வரலாறை வச்சு தான் இவங்க பேசிட்டு இருக்காங்க.
ம்.
புதுசாக வந்து அதாவது எம்ஜிஆருக்கு பிறகு இங்கே வந்தவங்க எல்லாருமே அந்த 10%க்குள்ளவே மேக்சிமம் தொட்டதுன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் தான் முதல் தேர்தலில் அந்த 10% தொட்டாரு அப்படின்றத அதுதான் ஒரு ட்ரேட்மார்க்காக வச்சிருக்காங்க.
ம். ம்.
நாங்கள் சொல்கிறோம், கட்சி ஆரம்பிக்கும் போதே ஒரு கட்சி 15% வாக்கு வங்கியோட ஆரம்பிக்கிற ஒரு கட்சி தாவேக்கான்னு நம்ம சொன்னோம், ஆரம்பத்தில் சொன்னோம்.
ம்.
டே ஒன்ல நம்ம சொல்லும்போது சிரிச்சாங்க.
ம்.
ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு சர்வேமும் அவருக்கு 15% கீழே போகவே இல்லை.
ம். ம்.
சொன்ன சர்வேஸ் எல்லாமே ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஏறிட்டு தான் போயிருக்கே தவிர இன்னும் கீழே போகல.
ம்.
ஸோ இது இப்போ வரைக்கும் மக்களை சந்திக்காத Vijay யாரு? நீங்க சொல்றீங்களா மக்களை சந்திக்காத Vijay ன்னு, அவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய பர்சன்டேஜ் தான்.
ம். ம்.
மக்களை சந்திச்சதுக்கு அப்புறம் அது வேறு விதமாக மாறும். மக்களுடைய மனநிலை வேற மாதிரி இருக்குங்க. நான் களத்தில் வந்து நாங்கள் சர்வேஸ் நிறைய எடுக்கிறோம்.
ம்.
அந்த சாம்பிள்ஸ்லாம் வந்து ரொம்ப வந்து லேமேன் லெவலில் தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு பூ கடைக்கார அக்கா கிட்ட பேசுவோம், டீ கடைக்கார அண்ணா கிட்ட பேசுவோம், தள்ளுவண்டி கடையில் இருக்கிறவங்க கிட்ட பேசுவோம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி லேமேன்ஸ் கிட்ட பேசும்போது அவங்களுடைய கஷ்டங்கள் என்ன, அவங்க என்ன எதிர்பார்ப்பு, இதெல்லாமே புரியுது.
ம்.
அவங்க திமுக ஆதரிக்கிறாங்கன்னா அவங்க திமுகவால் ஏதோ ஒரு பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ லைஃப் லாங் நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அவங்க கூட இந்த முறை எப்பா இவங்க அடிக்கிற கொள்ள போதுண்டாப்பா சாமி அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்றாங்க.
ம்.
ஸோ இந்த முறை கண்டிப்பாக மாற்றி வாக்களிக்கிறதுக்காக எல்லா மக்களும் தயார் நிலையில இருக்காங்க.
ஓகே. நீங்க போகும்போது அப்படியே ஒரு வார்த்தை சொன்னீங்க, பாஜக எதிர்ப்ப ஒரு இமேஜை வந்து திமுக கட்டமைச்சு வச்சிருக்காங்க. ஆனா Vijay அவர்கள் வந்து திமுக பாஜக ஒரு ரகசிய கூட்டணியில் இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப நம்ம பாக்குறோம், இந்திய அளவுல ராகுல் காந்தி எடுக்கிற அந்த ஓட்டு யாத்திரையில கூட மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்துகிட்டு தன்னோட ஆதரவு தெரிவிக்கிறாங்க. பார்லிமெண்ட்ல கொண்டு வர எல்லா பில்ஸுக்கும் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. அப்படி இருந்து ஒரு பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு மறைமுக கூட்டணிங்கிறத எப்படி நீங்க ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி இல்லையே அது?
இப்போ நான் இப்போ கரண்ட்ல நடக்கிற ஒரு விஷயம் சொல்றேன்.
ம்.
சசிகாந்த் செந்தில்னு ஒரு எம்பி இருக்காரு காங்கிரஸ்ல.
ஆமா ஆமா.
3 நாட்களை தொடர்ந்து வந்து அவர் தொடர் உண்ணாவிரதம் இருக்காரு.
உண்ணாவிரதம்.
தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்த்து மொத்தம் எத்தனை எம்பி?
40 எம்பி இருக்காங்க.
40 எம்பி யார் கூட்டணியில் இருக்காங்க?
ஏன் திமுக கூட்டணியில் தான் இருக்கு.
திமுக கூட்டணியில். நீங்கள் காங்கிரஸோட சேர்த்தீங்கன்னா கூட 40 எம்பி திமுக கூட்டணியில் இருக்காங்க.
ம். ம்.
ஒரே ஒரு மனுஷனுக்கு மட்டும்தான் அங்கே உண்ணாவிரதம் இருந்து போராடி பாஜக கிட்ட இருந்து அந்த ஒரு கல்விக்கான நிதியை பெறணும் அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கான்னு ஏன் மற்றவங்களாம் போராடல?
சார், நிறைய வாட்டி கடிதம் எழுதியிருக்கோம், நாங்க கேட்டிருக்கோம், உச்ச நீதிமன்றத்துல கேஸ் போட்டிருக்கோம்னு சொல்றாங்க இல்லையா?
இதே கடிதத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்க ஆட்சியில் இருக்கும்போது எழுதினப்போ நீங்க என்ன போஸ்ட் மாஸ்டரா கடிதம் எழுதி என்ன பண்றீங்க, நீங்க போய் அங்க முறையிடணும் அப்படின்னு பேசினவர் தான் மு க ஸ்டாலின் அவர்கள்.
ம். ம். இல்ல, இங்கேயும் அன்பில் மகேஷ் அவர்கள், கனிமொழி அவர்கள்லாம் போய் முறையிட்டு இருக்கோம், உச்ச நீதிமன்றத்துல கேஸ் போட்டிருக்கோம்லாம் சொல்றாங்க இல்லையா?
சரிங்க சார், இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்கார்ல, ஏன் 40 பேரும் கூட போய் உட்காரக்கூடாது?
ஆம்.
உட்கார முடியுமா முடியாதா?
ம்.
நீங்க இதே உண்ணாவிரத்தை பார்லிமெண்ட்ல ஏன் உட்காரக்கூடாது? உட்காந்துங்க தானே நீங்க முடக்குனீங்க.
ம்.
நீங்க அதிமுக அங்க இருக்கும்பொழுது அங்க முடக்குன மாதிரி நீங்க முடக்கக்கூடாது.
ம்.
இதைத்தான் நாங்க சொல்றோம். பாராபட்சம் பார்த்து போராட்டம் பண்ணது பாஜகவை சாஃப்ட் கார்னர்ல ஹேண்டில் பண்ணது திமுக அப்படின்னு சொல்லி. இதுதான் நான் இப்ப கரண்ட்ல இருக்கிற உதாரணத்தை சொல்றேன்.
இல்ல சார், முக்கியமான இந்த வக்ஃபு பில்லையும் எதிர்க்கிறாங்க, இந்த பதவி பறிப்பு மசோதா எல்லாத்தையும் எதிர்க்கிறாங்க, ஓட்சோரி ஆதரிக்கிறாங்க ராகுல் காந்தியோட யாத்திரைக்கு. இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அவங்க ரெண்டு பேரும் மறைமுக கூட்டணியில் இருக்காங்கன்னா ஒத்துக்க முடியல.
சரி, கடைசியா இந்த 3 வருடங்கள்ல இடி நடத்தின ரைட்ஸ், அதுக்கப்புறம் அது ஆஃப் ஆகிறதுக்கு காரணம் என்ன?
ம். ம்.
ஒவ்வொரு முறையும் மணல் திருட்டுக்கு நம்ம ரொம்ப பெருசா அது போச்சு.
ம். சார், இப்ப வந்து அமித்ஷா அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் திட்டிருக்காரு திருநெல்வேலியில.
சொல்றேன் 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 இது அவங்க மேடையில பேசுறதெல்லாம் நடக்கும், ஆனால் நடவடிக்கை எதுவுமே இருக்காது.
ம். ஆ.
மணல் திருட்டுல நான் சொல்றேன், துரைமுருகன் அவர்கள் வரைக்கும் அந்த பாஞ்ச ஒரு விசாரணை அப்படின்றது கிட்டத்தட்ட 400 கோடி சம்திங் நினைக்கிறேன் அதுல வந்து நடந்திருக்கு ஒரு வருஷத்துல.
ம். ம்.
ஆனா இவங்க கட்டினதே பார்த்தீங்கன்னா 80 கோடி தான் ஜிஎஸ்டி.
ம்.
ஸோ ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு வரைக்கும் நடந்திருக்கு. கூகுள் எர்த்தோடைய எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து இவங்க வந்து விசாரணை பண்ணாங்க.
ம்.
ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு சம்மன் கொடுத்து கோர்ட்டுக்கு வர வச்சாங்க.
ம்.
அதற்கு தமிழ்நாடு அரசு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு ஸ்டே வாங்குறதுக்கு.
ஆமா.
சரியா? இவ்வளவு பிரச்சனை நடந்து அது என்ன ஆச்சு? காணாம போச்சு. அதுக்கப்புறம் டாஸ்மாக்ல நடத்துனாங்க.
எல்லாம் விசாரணை நடத்திட்டு இருப்பாங்க, வரும் சார்.
விசாரணை வருஷக்கணக்கா நடந்துகிட்டே இருக்கு பஸ். நான் அதான் சொல்றேன்.
ம்.
அதுவும் எப்படி எப்படி நிக்குது அப்படின்னா, இந்த மணல் கொள்ளையில இடி விசாரணை ஆரம்பிக்கும் போது ஓவர் நைட் துரைமுருகன் கிளம்பி இங்க இருந்து பிளைட்டை பிடிச்சி டெல்லி போறாரு.
ம். ம்.
இங்க இடி டாஸ்மாக்ல விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கும்போது மறுநாள் இது வரைக்கும் போகாத டெல்லி பயணம் முதல்வர் அவர்கள் போறாரு.
ம்.
எதுக்கு போறாரு? அங்க வந்து லோகாயுக்தா அங்க வந்து மசோதா நடக்குது, மீட்டிங் நடக்குது.
ம்.
அந்த மீட்டிங்க்கு போனவர் அந்த மீட்டிங்லயே எல்லாத்தையும் கேட்டு வரலாம்.
ம்.
நீங்க எல்லாரும் இருக்கும்போது சபையில வந்து எல்லாத்தையும் பேசிட்டு வரலாம். தனியா தனிப்பட்ட முறையில் ஒரு மீட்டிங்காக அப்பாயின்மெண்ட் கேட்டு அங்க போய் பேசிட்டு வர்றதுக்கு காரணம் என்ன?
பிரதமர் முதலமைச்சர் சந்திக்க கூடாதா
ஏங்க மீட்டிங்காக போனீங்கன்னா மீட்டிங் மட்டும் பார்த்துட்டு வாங்க. இங்க மட்டும் பேசுறீங்க, இடிக்கும் பயம் இல்லை, மோடிக்கும் பயம் இல்லை, நீங்க பஞ்சு டைலாக்லாம் பேசுறீங்க.
சார்? சபையில அந்த மொத்த நாட்டுக்காகவும் பேசுவாங்க, தனியா கூப்பிட்டு போயிட்டு தமிழ்நாட்டுக்கு தேவைகளை.
சரி, சபையிலேயே தமிழ்நாட்டுக்காக பேசுங்கன்ற, சபையிலேயே பேசுங்க அத.
ம். சார், அந்த மீட்டிங் எதுக்காகவோ அது பேசிட்டு போறாங்க.
சரி சரி, என்ன பேசுனீங்க, என்ன பேசுனீங்க?
தனியா வந்தா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன தேவையோ.
அதை ஒரு ரிலீஸ் கொடுக்கலாம்ல.
ம்.
இங்க பேசினதே தான் அங்க பேசணும்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ ஐ. பெரியசாமி இது வந்து ரைடு போச்சு.
ம்.
ரைடு போனதுக்கு உடனே லெட்டர் எழுதுறாரு, 50% வரி நமக்கு விதித்தது அநீதி, இதற்காக நாங்கள் உடன் நிற்போம், துணை நிற்போம்னு லெட்டர் எழுதுறாரு.
ம். ம்.
இதே லெட்டர் வேற யாராவது எழுதிருந்தா கொத்தடிமைகள்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப இவங்க யாருன்றதை அவங்க தான் சொல்லணும். இவ்வளவு விஷயங்கள் நான் எடுத்து வைக்கிறேன். இன்னும் சொல்லாத 1000 விஷயங்கள் இருக்கு. இவங்க சாஃப்ட்காரன் ஹேண்டில் பண்றாங்க.
ம்.
இவங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, இன்னைக்கு புதுசா வரவர்கள் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிச்சு இங்க வந்து அவர்களே ஆட்சிக்கு வர வைக்க போறாங்க அப்படின்றதும் ஒரு நெரேட்டிவ் இருக்குல்ல.
ம்.
எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை இங்க பிரிக்க போறாரு அப்படின்றாங்க.
ம்.
அப்ப அந்த எதிர்ப்பு வாக்குகள் ஏன் உருவாகுது?
ம்.
நல்லாட்சி கொடுக்கல, ஊழல் நடக்குது, இப்ப நல்லாட்சி கொடுக்கல அப்படின்றதுனால உங்க மேல அதிருப்தி ஏற்பட்டு அது அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ வாக்கா மாறி இங்க ஆட்சி அமையும் அப்படின்னா அப்ப நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்தணுமா இல்லையா?
எல்லா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு சொல்றாங்க.
அதை யாராவது கேட்கணுமா?
ம்.
அதை விட்டுட்டு உங்களை கேள்வி கேட்கறதுக்கு யாரும் வரக்கூடாது, உங்களை குறை சொல்றதுக்கு யாரும் வரக்கூடாது, உங்களை எதிர்த்து ஆட்சியை கைப்பற்றுறதுக்கு யாரும் வரக்கூடாது.
இப்ப Vijay அவர்களுக்கு திமுக டெஃபீட் பண்றது இலக்கா இல்ல ஆளுங்கட்சியா வரதை டெஃபீட் இலக்கா?
வரவங்களா BJP பி டீம். இங்க ஆட்சியை 2026 அமைக்கிறது அவங்க இலக்கு.
ம்.
தவெக ஆட்சி அமைக்கும், அதற்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்கு. ஒன்னே ஒன்று விஷயம் தான், Vijay அண்ணா இன்னும் களத்துக்கு இறங்கணும்.
ம்.
அதுதான் நம்ம பார்க்க போறோம்.
இல்ல அவர் வந்தாருன்னா எப்படி அதிமுக ஒரு 20% ஓட்டு கண்டிப்பா இருக்கு. பாஜகவோட கூட்டணி சேர்ந்தா ஒரு 30% வச்சிருக்கிறதா சொல்றாங்க.
சரி, நம்ம இது வரைக்கும் போலான விஷயங்களை வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நான் இப்பவும் சொல்றேன், Vijay அன்டெஸ்டட், Vijay அன்டெஸ்டட் தான்.
எல்லாமே மாறிடுங்கிறீங்களா இந்த வாட்டி? ஆமா ஆமா.
ஆனால் அவருக்கு 30% போதும்னு நான் சொல்றேன் ஆட்சி அமைக்கிறதுக்கு.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு தேர்தலையும் 40லேருந்து 37, 40, 45% இருக்கவங்க ஆட்சி அமைச்சிருக்காங்க.
ம்.
இந்த முறை ரொம்பவுமே பிரியும்.
ம்.
30% இருந்தால் போதும் ஒரு கட்சிக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு. அந்த நிலைமை தான் வரப்போகுது. அதை நம்ம பார்க்க தான் போகிறோம்.
டைரக்டா 30% ஃபர்ஸ்ட் தேர்தலே.
டைரெக்டாக 30% கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
சரி, ஓகே. கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப Vijay அவர்கள் மாநாடு பேசுனதுக்கு அப்புறமா திமுக அதிமுக ரெண்டு பேருமே அவங்க ஸ்ட்ராட்டஜி எதுவும் மாத்தின மாதிரி தெரியல. இப்ப தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் Vijay க்கு பதில் சொல்ல மாட்டாரு, திமுக நிர்வாகிகள் யாரும் பதில் சொல்லணும், இப்பவும் பெருசா பதில் சொல்ற மாதிரி தெரியல. அதிமுகவிலையும் டேரக்டா Vijay யை குறிப்பிட்டு பேசுறதுல Vijay அவர்கள் மறைமுகமா தான் பேசிட்டு இருக்காங்க. இப்ப சீமானை வந்து Vijay தவிர்க்கிற மாதிரியே ஏன்னு சொல்றீங்கன்னா நீங்க TVK NTK வர வேணாம் அப்படின்னு சொல்றீங்க. அதே மாதிரிதான் அவங்க ரெண்டு பேரும் கூட DMK versus ADMK அப்படிதானே மெயின்டைன் பண்ணிட்டு போறாங்க. தவெகவே நடுவில் வரலையே.
ஆக்சுவலாக வந்து முதல்வருக்கு Vijay அப்படின்ற பேரையோ இல்லை தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேரையோ சொல்றதுக்கு பயம்.
ம்.
அதை தான் அவர் தவிர்த்துட்டு போறாரு.
இப்ப சீமான் பேரை Vijay சொல்றதுக்கு பயமா?
இப்போ வந்து அது என்னன்றதை அவர் குட்டி ஸ்டோரியிலே சொல்லிட்டாரு, அது வேற கதை.
ம்.
இங்க என்ன பிரச்சனைனா, இது வரைக்கும் சீமான் அவர்கள் ஆட்சி கட்டில ஏறல, அவர் மேல எந்த கரையும் கிடையாது.
ம். ம்.
ஆட்சியில வந்தாரு, ஊழல் பண்ணாரு, அந்த மாதிரி எந்த கரையும் கிடையாது.
ம்.
Vijay நாக்கும் அது கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுல சம்பந்தமே கிடையாது.
ம்.
முக்கியமா கொள்கை முரண் கூட கிடையாது. அவர் Periyar ஐ எதிர்க்கிறார், இவர் Periyar ஐ கொள்கை தலைவராக வச்சிருக்காரு.
ம்.
இவ்வளவுதான் சிம்பிள். ஆனா ஒரு மீட்டிங் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நேற்று வரைக்கும் தம்பியா இருந்தவர் இன்னைக்கு மாறாரு அப்படின்னா அங்க சந்தர்ப்பவாதம், அங்க ஏதோ ஒரு சம்திங் நடந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. அதுல நம்ம பேசி நம்ம வே வந்து டைரக்டா வந்து டைரக்ஷனை மாத்திக்க கூடாதுன்னு தெளிவா இருக்காங்க.
ம். இல்ல அதே மாதிரிதான் திமுகவும் தவெக எதுக்கு எதிர்த்துக்கு அப்படின்னு கேக்குறேன்.
அதை ஆட்சியில் இருக்கிறவங்க அப்படி யோசிக்க கூடாது. ஆட்சியில் இருக்கிறவங்க தன் மேல ஒரு குறை சொல்றாங்கன்னா தான் யாருன்றதை நிரூபிக்கணும்.
ம்.
நேத்து லண்டன் கிளம்பும்போது சொல்றாரு, 10 லட்சம் கோடி இது வரைக்கும் வந்து எங்களை அவங்க முதலீடை ஈர்த்திருக்கோம் அப்படின்றாரு.
ம். ம்.
எதை பேசிஸ்ல சொல்றான்னு தெரியல. 10 லட்சம்னா 10 ட்ரில்லியன் பிரதர். இவங்க சொன்னது 1 ட்ரில்லியன் எக்கானமி.
ம்.
10 ட்ரில்லியனுக்கு நாங்க முதலீடு ஈட்டுட்டோம் அப்படின்னா இவங்க பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்ல, பெருசா பேசவே இல்லை அதை பத்தி.
சார், எக்கனாமி வேற, முதலீடு ஈர்க்கிறது வேற சார்.
அதை தான் நான் சொல்றேன், அதை ஈர்த்த மாதிரி பேசிட்டு போறாங்க.
ஆ ஆ. இல்ல முதலமைச்சர் சொல்ற டேட்டாவை நீங்க நம்பலையா?
நாங்க ஒரு ஒரு கரெக்டு, நான் நம்பல.
அப்ப நம்பல. ஓகே.
அது வந்து 100% ஏதோ ஒரு அதிகாரி எழுதி கொடுத்த டேட்டாவை படிச்சு போயிருக்காரு, தப்பு கிடையாது. அதிகாரி கொடுக்குற டேட்டாவை தான் படிக்கணும்.
ம்.
அவர் வந்து தனியாக டேட்டா எடுக்க முடியாது, அவருக்கு அந்த வேலையும் கிடையாது.
ம். ம்.
அதுக்காக தான் அதிகாரிகளை போட்டிருக்காங்க. ஆனால் அது சரியா அப்படின்றது எடுத்து பார்க்கணும்ல.
ம்.
எடுத்து பார்த்துருக்காரா அப்படின்னா அவர் வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும், நான் நம்புறேன்.
வெள்ளை அறிக்கை கொடுத்தாங்க.
வெள்ளை அறிக்கை கொடுத்தா நான் நம்புறேன். சட்டமன்றத்தில் கூட்டத்தொடரில் பிடிஆர் ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருக்கும்போது அவர் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தாரு.
ம்.
நிதி நிலைமை இதான், 1000 ரூபாய் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னார்.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா 1000 ரூபாய் கொடுக்கறத விமர்சிச்சாங்க, கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னா கொடுக்க முடியாதுன்னு சொன்னது உங்க நிதி அமைச்சர்.
ம்.
அவருக்கு நிதி நிலைமை தெரியும். வெள்ளை அறிக்கை கொடுத்து ரொம்ப நிதி நிலைமை மோசமா இருக்கு, 1000 ரூபாய் கொடுக்க முடியாது, இந்த சலுகைகள் பண்ண முடியாது, அந்த சலுகைகள் பண்ண முடியாது, இதெல்லாம் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசினார். ஆனா அதே பிடிஆரை வச்சு தான் நீங்க வந்து தேர்தல் வாக்குறுதியை ரெடி பண்ணீங்க.
ம்.
தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு பண்ணிட்டு ஆட்சிக்கு வந்தோடனே அதை செய்ய முடியாதுன்னு பல விஷயங்கள் வந்து அங்கே மாற்றப்படுது. இந்த மாதிரி இவங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் இவங்க முதலீடு இருக்க போறேன் வரேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இதெல்லாம் வெள்ளை அறிக்கை கொடுக்காம நம்ம எதையுமே நம்ப முடியாது. ஏன்னா சட்டமன்றத்தில் ஒரு அதிகாரி சொன்னாருன்னு சொல்லி விக்னேஷ் காவல் மரணத்தை மாத்தி பேசினவர் தான்.
ம். ம்.
2 நாள் கழிச்சு காயங்கள் இருக்குது, விசாரணையில வேற மாதிரி மாறிடுச்சு, வேற மாதிரி பேசினவர் தான்.
ம்.
ஸோ அவர் வந்து அதிகாரிகள் ஆட்சி தான் இங்கே நடக்குது.
ம்.
அவரு கூட பயந்துட்டே போறாரு, நம்ம போறோமே இங்கே ஆட்சி எப்படி நடக்கணும். இது வரைக்கும் எப்படி அதிகாரிகள் ஆட்சி பண்ணாங்களோ அப்படியே தான் இந்த அவர் வர வரைக்கும் ஆட்சி பண்ண போறாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர் பயப்படாம பத்திரமா போயிட்டு பத்திரமா வரலாம்.
2006ல விஜயகாந்த் என்ன அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அதே அளவு தான் Vijay தாக்கத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்னு டிடிவி சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் கூட்டணியில வர மாதிரி இருக்காரோ?
இல்ல, டிடிவி அவர்கள் வந்து இன்னைக்கு என்டிஏல இருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த என்டிஏ கூட்டணிக்கு அதை வந்து நயினார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அவரே சொல்ல மாட்டாரு. நைனா நாங்க என்ன தெரியும். ஆ.
ஸோ அவர் வந்து Vijay அவர்கள் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு.
ம்.
எல்லாருமே Vijay அவர்கள் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க.
ம்.
நான் திரும்பவும் சொல்றேன், எல்லா கட்சியும் வந்து Vijay அவர்கள் நம்ம அரவணைச்சிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
ம்.
பட் சிலருக்கு வந்து அது செட் ஆகாது.
ம்.
தவெகவுக்கு அது அறவே செட் ஆகாது. யார் யார் கூட போகணும், யார் யார் நம்ம கூட வரணுன்றது தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. யார் கூட போகணுன்ற எதிர்பார்ப்புல அவங்க இல்லை.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து கற்றுக்கல பகிர்ந்து.
நன்றி.